அரசு வங்கிகள் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று நாடளாவிய ரீதியில் உள்ள வங்கி கிளைகளுக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தது. சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பணிப்பாளர் சபை பரிந்துரைத்த கூட்டு உடன்படிக்கை யோசனைகளை திரைசேரி அதிகாரிகள் குறைத்துள்ளதாக வங்கி ஊழியர்கள் குற்றம் சுமத்தினர். தபால் தொழிற்சங்க முன்னணியும் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையை பல பகுதிகளில் முன்னெடுத்தது. நிரந்தர நியமனம் வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை இதன்போது அவர்கள் வலியுறுத்தினர். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பு இன்று அறுபத்தி நான்காவது நாளை எட்டியுள்ளது. பதினைந்து வீத சம்பள குறைப்பு, மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படாமை உள்ளிட்ட விடயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. சில பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டமும் இடம்பெற்றது. ஏழாம் திகதிக்கு முன்னதாக எழுத்து மூல வாக்குறுதி வழங்கப்படாவிட்டால் எட்டாம் திகதி முதல் மீண்டும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் கண்டியில் இன்று அறிவித்தது. அரசு அலுவலக ஊழியர்கள் இன்று கருப்பு பட்டியணிந்து கடமைக்கு சமூகம் அளித்தனர். அரசு நிறைவேற்றதிகாரிகளுக்கான கொடுப்பனவை இருபத்தையாயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளதால் தமக்கும் அந்த கொடுப்பனவை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.